Hi friends, welcome to V S vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம குல்ஃபி ஐஸ்கிரீம் நம்ம வீட்டில் உள்ள பொருளே வச்சு இவ்வளோ க்ரீமியாக செய்ய முடியுமானா கண்டிப்பாக செய்யலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். வீட்டில் உள்ள பொருள் மட்டும்தாங்க. மோல்டில் இருந்து எடுக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அதனால் நல்லா எடுக்க வந்துச்சு. பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நான் மோல்டில் ஊற்றிருங்க, நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கூட ஊற்றி வச்சு யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து நல்லா ஆடப்படுகிற பாலாக எடுத்துக்கோங்க. ஃபுல் ஃபேட் இருக்கணும், அப்படின்னா தான் அந்த க்ரீமியாக நமக்கு கிடைக்கும். நான் அரை லிட்ரு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். பத்து பாதாம், பத்து முந்திரி, நாலு ஏலக்காய். ஒரு சின்ன பவுலில் ஒரு குழிக்கரண்டி பால் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா கார்ன்ஃப்ளவரை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நம்ம கார்ன்ஃப்ளவர் இல்லை அப்படின்னா நீங்கள் மைதா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து சைடில் வச்சுக்கலாம். இந்த மாவு கட்டிப்படாமல் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. பாதாம், முந்திரி, ஏலக்காவை மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த குல்ஃபிக்கு இது போடுறப்ப தாங்க கூட கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் இது இல்லாமலும் கூட செய்யலாம், ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இது போடுறப்போ கூட கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி கரகரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்த பாலை, அரை லிட்ரு பாலை ஸ்டவ்வில் வச்சு காய்ச்சிரும். அதிலேயும் இந்த அரைச்சி வச்ச பொடியெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பாலை கொதிக்க விடலாம். பால் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் பால் பவுட்ரு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பால் நல்லா கட்டியாகவே இருக்குது, அதனால் நான் பால் பவுட்ரு மிக்ஸ் பண்ணலை. பால் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா பால் பவுட்ரு நீங்கள் ரெண்டு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோடையே நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா கார்ன்ஃப்ளவர், அதை திருப்பி ஒரு தடவை கலந்துக்கோங்க. ஏன்னா அடியில் அது தங்கிக்கும். இந்த கார்ன்ஃப்ளவர் ஊற்றுறப்போ நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஊற்றணுங்க. இல்லைன்னா இந்த கார்ன்ஃப்ளவர் அடியில் போய் இருந்துக்கிட்டு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். லோ ஃப்ளேமில் ஊற்றி லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஊற்றி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஹை ஃப்ளேம் வச்சு நீங்கள் பாலை நல்லா காய்ச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் காய்ச்சினதுக்கப்புறம் கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ அதுக்கு சுகர் வச்சு கேரமல் எடுக்கணும். ஒரு ஏழு ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். அந்த குட் அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக சுகர் எடுத்து ஒரு தவாவில் இப்படி பரத்தி விட்டு ஹை ஃப்ளேம் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சோம் அப்படின்னா இந்த சுகர் தானாகவே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த சுகர் ஃபுல்லுமே நமக்கு மெல்ட் ஆகிறப்போ நல்ல ஒரு கலரில் கேரமல் நமக்கு கிடைக்கும்.
இந்த சுகரை லைட்டாக இப்படி கிளறி விடுங்க. லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், ஹை வேண்டாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கேரமல் எடுங்க. ஏன்னா நமக்கு சுகர் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம், ஏழு ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். அதனால் தீஞ்சிரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கலர் கொஞ்சம் சி எல்லோவாக இருக்குது. இது ப்ரௌனாகவும் வச்சுக்கலாம். நான் இந்த கலர் போதுங்கிறதுனால இதோடையே நிப்பாட்ட போகிறேன். இதில் எல்லா சுகரும் கரைஞ்சிருச்சு பார்த்திங்களா. இன்னும் கொஞ்சம் வந்து அங்கங்கே இந்த கரண்டிலாம் சுகர் இருக்குது. இதெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தண்ணி விட போகிறேன். தண்ணி விட்டுட்டு இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பாலை காய்ச்சி வச்சோம் இல்லையா, அந்த பாலையும் இதில் ஊற்றி லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். அடி ஹை ஃப்ளேம் வச்சோன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கேரமலும் பாலும் நல்லா கலந்து விட்டுறணும். கொஞ்சம் கவனமாக தான் கலந்து விடணும். ஏன்னா கேரமல் வந்து அடியில் தங்கிகிட்ருக்கும், கட்டியாக இருக்கும். கொஞ்சம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுறணும். இதை கொதிக்க விட்றப்ப நல்லா கட்டி போட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள், நல்லா கட்டியும் பட்டுருச்சு. நல்லா கேரமல் எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. அடியில் நம்ம கிளறப்பமே தெரியும் கேரமல் இருக்கான்னு பார்த்து நல்லா, ஏன்னா அது தண்ணி ஊற்றுனோடனே நல்லா கட்டியாகும். பாலோட கொஞ்சம் நம்ம எடுத்து விட்டு எடுத்து விட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம பாலை இறக்கிடலாம். நல்லா கட்டி போட்டுருச்சு பாருங்க. செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இப்போ இந்த பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிருங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ரெண்டு சுற்று சுற்றி
ரெண்டு சுற்றி சுற்றி எடுக்கலாங்க. ரொம்ப ஓவராக ஸ்பீடு கொடுத்துடக்கூடாது. லைட்டாக பல்ஸில் போட்டு அடிச்சு எடுங்க. பாருங்கள் எவ்வளோ நுரக்கட்டி வந்திருக்குன்னு. இப்படி நுரக்கட்டி வந்தால் தான் நமக்கு க்ரீமியாக இருக்கும். இதுதான் கரெக்டு பதம். இதை மோல்டுலேயும் ஊற்றலாம், நம்ம இல்லைன்னா பாக்ஸில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். நான் மோல்டுலேயும் ஊற்றிருக்கேன், கிளாஸ் மீதியை கிளாஸில் ஊற்றிருக்கேன். கிளாஸில் ஊற்றுறப்போ நாம் அலுமினிய பாயில் வச்சு நான் கவர் பண்ணுறேன். நீங்கள் பாலித்தீன் பேப்பர் இருந்துச்சுன்னா அதையும் வச்சு கவர் பண்ணிக்கலாம். சுற்றி ரப்பர் பேண்ட் போட்டுறணும், கேப் இருக்கக்கூடாது. கேப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஐஸ் ஃபார்ம் ஆயிரும். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அப்புறம் கடையிலே வாங்க மாட்டீங்க, இப்படி தான் செஞ்சு கொடுப்பீங்க பிள்ளைங்களுக்கு. இந்த மாதிரி செய்கிறப்போ நம்ம வீட்டில் எல்லாருமே திருப்தியாகவும் சாப்பிட்டுக்கலாம்.
டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்புறம் கடையிலே நீங்கள் வாங்க மாட்டீங்க. இதை நம்ம ஃப்ரீசரில் ஒரு எயிட் ஹவர்ஸ் ஃபுல் நைட்டு வச்சிடலாங்க. இப்போ எடுத்து பார்க்குறப்ப பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.